ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஈரம் இல்லாத ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் மூணு முட்டையை வெள்ளைக்கரு தனியாக மஞ்சள் கரு தனியாக பிரித்து எடுக்கணுங்க. எப்பொழுதுமே பேக்கிங்க்கு ரூம் டெம்பரேச்சரில் உள்ள முட்டையை தான் யூஸ் பண்ணணும். இந்த வெள்ளைக்கருவில் ஒரு சொட்டு மஞ்சள் கரு கூட கலக்கக்கூடாதுங்க. அந்த அளவுக்கு பார்த்து பிரித்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஜாப்பனீஸோட ஒரு ட்ரெடிஷ்னல் கேக் தான், கேஸ்டெல்லா கேக் தாங்க பார்க்க போகிறோம். இது டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கிட்டு அதில் பால் நாற்பத்தஞ்சு கிராம், அதாவது நாலரை டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ரொம்ப சூடாகிடக்கூடாது, லைட்டாக ஆவி வரக்குள்ளே அதில் அன்சால்டட் பட்டர் நாற்பத்தஞ்சு கிராம் சேர்த்து அதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணுங்க. இப்போ அதே பவுலில் ஒரு ஜல்லடை வச்சு மைதா ஐம்பது கிராம், கார்ன்ஃப்ளவர் ஒரு டீஸ்பூன் இதை சேர்த்து ஜலிச்சு அந்த பாலில் வெத வெதன்னு சூடு இருக்கும் பாருங்கள், அந்த டைம்லேயே இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இதோட வெண்ணிலா எசன்ஸ் ஆஃப் டீஸ்பூன் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு வரணும். இப்படி நம்ம விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதில் மஞ்சள் கரு தனியாக வச்சுருந்தோம் பாருங்கள், அதை எடுத்து சேர்த்து அதையும் மிக்ஸ் பண்ணிடலாங்க. இந்த அளவுக்கு நல்லா விஸ்காலேயே மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு நீங்கள் நம்ம வெள்ளைக்கரு எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதில் லெமன் ஜூஸ் கால் டீஸ்பூன் அளவு சேர்த்து நம்ம எலக்ட்ரிக் பீட்டரை வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் நொர வரணும், அந்த அளவுக்கு நம்ம பீட் பண்ணி எடுத்துப்போம். இதில் ஜீனி ஐம்பது கிராம் எடுத்துக்கணும். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஃபுல் ஸ்பீடில் போட்டு நல்லா பீட் பண்ணி எடுங்க. அந்த ஜீனி கரைஞ்சி இருக்கணும். அதே மாதிரி நம்ம எக்கும் நல்லா ஃபோம் வந்து நல்லா வரணும். அந்த அளவுக்கு நம்ம அதை பீட் பண்ணணும். இப்போ நான் ரெண்டாவது பேட்சும் சேர்த்துட்டேன். இதையும் சேர்த்து நல்லா நீங்கள் பீட் பண்ணி எடுங்க. ஃபுல் ஸ்பீடில் போட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா நுர பொங்கி ததும்ப ததும்ப வருங்க. அந்த அளவுக்கு அதை நம்ம பீட் பண்ணி எடுக்கணும். இதை மாதிரி ஃபோம் நமக்கு வர்றது தான் நம்ம கேக்கோட சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அந்த அளவுக்கு கேக்கும் வரும் நமக்கு. ஓகேவா? அதுக்காக தான் இந் இந்த அளவுக்கு நம்ம பீட் பண்ணி அதை எடுக்கிறோம். இங்கே பாருங்கள், இப்படி இருக்கணும். இதோட கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த பவுலை நீங்கள் தலைக்கீழே கவுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய அந்த எக் பீட் வந்து வெளியில் வரக்கூடாது, விழாது, அந்த அளவுக்கு இருக்கணும். அதிலே இருக்க பாருங்கள், நான் இப்போ தலைக்கீழே கவுத்து காமிச்சேன் பார்த்தீங்களா? ஆனால் அது கீழே கொட்டுச்சா கொட்டலை. இதை இப்போ என்ன செய்யணும்னா, டைரெக்டாக அந்த மாவு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறத இதில் ஊற்றக்கூடாதுங்க. நம்ம எக் பீட் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதை ஒரு ரெண்டு ஸ்பேச்சுலா அளவுக்கு எடுத்து அந்த மாவில் மிக்ஸ் பண்ணிக்கணும்.
ஸ்பேச்சுலா வச்சு மிக்ஸ் பண்ணக்கூடாது, விஸ்கு வச்சு தான் மிஸ் மிக்ஸ் பண்ணணுங்க. இந்த விஸ்கை வச்சு நல்லா இதை கலந்துக்கோங்க. கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கலந்துக்கணும். ஏன்னா டைரெக்டாக நம்ம மாவை அந்த முட்டையில் சேர்த்தோம்னா அந்த ஃபோம்லாம் அடங்கிடும். அப்போ கேக்கு அடைஞ்சா மாதிரி ஆகிடும். அதுக்காக தான் இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா அந்த பேட்டரை எடுத்து அந்த எக்கில் போட்டு, இதுக்கும் ஸ்பேச்சுலா யூஸ் பண்ணக்கூடாது, விஸ்கு வச்சு நல்லா கலந்து அடிக்கான நல்லா கலந்துக்கணும். லைட்டாக, ஆனால் எல்லாமே சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் கலந்து எடுத்துக்கோங்க. இது ஒரு சூப்பர் சாஃப்ட் அண்ட் டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். அவ்வளோ ஒரு ரிச் ஃப்ளேவர் கிடைக்கும். நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, புசு புசு புசுன்னு இருக்கும் கேக்கு. இப்போ ஆறுக்கு ஆறு உள்ள ஒரு ட்ரே எடுத்திருக்கேன். ஆஃப் கேஜி ட்ரே தான். இதில் பட்டர் ஷீட்டை நீங்கள் கொஞ்சம் உயரமாக போட்டுக்கணும். ஏன்னா நம்ம இப்போ எடுத்திருக்க மாவு வந்து அந்த ட்ரேயில் ஃபுல்லாக இருக்கும், அந்தளவுக்கு நம்ம எடுத்திருக்கோம். அப்போ கேக் இன்னும் கொஞ்சம் உப்பி வரும் இல்லைங்களா? அதனால் மேலே நீங்கள் ஒரு ஒன்றரை இன்ச்சு ஒரு இன்ச்சு அளவுக்கு மேலே பேப்பர் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ட்ரே எடுத்துருக்கேன். அடியில் ஒரு ட்ரேயில் வெந்நீர் கொஞ்சம் ஊற்றணும். இது வெந்நீர் தாங்க, நான் ப்ரௌனி ட்ரேயில் வச்சுருக்கேன் பாருங்கள். ஆவி வருது பாருங்களேன். இது உள்ளே வைக்கவே முடியல என்னால், அந்தளவுக்கு ஆவி பறக்குது பாருங்கள். ஆமாம், அந்தளவுக்கு வெந்நீர் ஊற்றி இந்த ட்ரேவை ஃபஸ்ட்டு பத்து நிமிஷம் ப்ரீஹீட் பண்ண அவனில் நூற்றம்பது டிகிரி பத்து நிமிஷம் ப்ரீஹீட் பண்ண அவனில் அந்த வெந்நீரில் தான் நம்ம கேக்கை இப்போ பேக் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ நம்மளோட கேக் எந்த அளவுக்கு சூப்பராக வந்துட்டு பாருங்களேன். நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது நிமிஷம் நீங்கள் பேக் பண்ணணுங்க. நூற்றம்பது டிகிரியில் நூற்றம்பது டிகிரியில் நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது நிமிஷம் நீங்கள் பேக் பண்ணி எடுத்தால் தான் இந்த அளவுக்கு கேக் சூப்பராக பேக் ஆகி வரும். இது ஸ்லோவாக தான் பேக் ஆகணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு பேக் ஆகி வந்திருக்குன்னு. இது அப்படியே ஆடும். அங்கே பாருங்கள், தலை தலைன்னு கேக் ஆடுதுங்களா? இன்னும் கொஞ்சம் பெரிய ட்ரேயில் வச்சு காமிச்சிருந்தா நல்லா தெரிஞ்சிருக்கும். இதை இப்போ நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் என்ன சைஸ் வேணுமோ கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எப்படி வெண்ணெய்க்குள்ளே போகிற மாதிரி போகுது பாருங்கள் க நைஃபு. ஆமாங்க, செம்ம சாஃப்ட்டு சூப்பராக இருக்கும். ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது பாருங்கள். ஆமாம், இதை நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். இதை மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாவில் இருந்தீங்கன்னா இந்த ஹோம் பேக்கிங்கை சூஸ் பண்ணலாம். குறைவான முதலீட்டில் நிறைய லாபம் தரக்கூடிய ஒரு பிஸ்னஸ்னால் அது இந்த ஹோம் பேக்கிங் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த கேக்கை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி இன்னும் நிறையா கேக் வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, அதையும் போய் பார்த்து செஞ்சு பாருங்கள். பிஸ்கட்டை பிஸ்கட்டும் நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து அதில் லாபம் பெறணும், நல்ல நிலைமைக்கு வரணும். அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரி தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயன்படாட்டியும் பயன்படக்கூடிய ஒருத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங்.